natrinai padal. முல்லை முல்லை மாலை பாடலின் விவரங்கள். திணை முல்லை. துறை வாயில்களோடு தோழி உறழ்ந்து சொல்லியது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. சிறுவி முல்லை பெரிது கமழ் அலரி. தானும் சூடினன் இளைஞரும் மலைந்தனர். விசும்பு கடப்பன்ன பொலம் படை கலி மா. படுமழை பொழிந்த தண் நறும் புறவில். நீடுநா ஒண் மணிப்பாடு சிறந்து இசைப்ப. மாலை மான்ற மணம் மலி வியல் நகரத். தந்தன நெடுந்தகை திரை என்றும். அரும் படர் அக நீக்கி. விருந்து ஆயர் விருப்பினன் திருந்து இளையோளே. சிறிய மலரையுடைய முல்லையினது பெரிதும் மணம் வீசுகின்ற மலரை நெடிய புகழையுடைய இறைவன் தானுஞ் சூடினன் உடன் வந்த இளைஞரும் சூடினர். விசும்பைக் கடந்தாலொத்த பொன்னால் ஆகிய கலனை அணிந்த கனைக்கின்ற குதிரைகள் மிக்க மழை பொழிந்த தண்ணிய நறிய காட்டில் நெடிய நாவையுடைய ஒள்ளிய மணியோசை மிக்கு ஒலிப்ப அவனது தேரை மாலைப் பொழுது மயங்கிய மணல்மிக்க அகன்ற மாளிகை வாயிலிலே கொணர்ந்து நிறுத்தின. திருந்திய கலனணிந்த தலைவிதான் முன்பு எந்நாளும் கொண்டிருந்த தீர்தற்கரிய துன்பமெல்லாம் ஒருங்கே நீங்கி இறைமகனுக்கு விருந்தையரும் விருப்பத்தையுடையளா யிரா நின்றனள். ஆதலின் அவள் துணி கூறுமென்று நீர் கவல வேண்டா. natrinai padal தலைவன் தேரில் திரும்பி வருவதை வருணிக்கிறது. சிறிய முல்லை மலர் மணக்க அதனைத் தலைவனும் இளைஞர்களும் சூடியுள்ளனர். பொன்னால் அலங்கரிக்கப்பட்ட குதிரைகள் மழை பெய்த நறிய காட்டில் மணியோசை எழுப்ப தலைவனின் தேர் மாலை நேரத்தில் தலைவியின் மாளிகை வாயிலில் வந்து நிற்கிறது. தலைவி தலைவனின் வருகையால் துன்பம் நீங்கி விருந்தளிக்க தயாராகிறாள். தலைவி வருத்தப்படுவாள் என்று கவலைப்பட வேண்டாம் என்று தோழி கூறுகிறாள்.